அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற டிஆர்பி நேர்காணலுக்காகவும் சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் தேர்வுக்காகவும் மிக முக்கியமான தமிழ்நாடு அரசால் தொடங்கப்பட்ட சில முக்கியமான திட்டங்களை இந்த கிளாஸில் பார்க்கலாம். அஹ் முதல் பாருங்கள், முதலமைச்சரின் காலை உணவு திட்டம். ரொம்ப ரொம்ப முக்கியமான திட்டம் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம். இது பாருங்கள், வகுப்பு ஒன்று முதல் ஐந்து வகுப்பு வரை, சரிங்களா? எல்லாருக்கும் தெரியும். ரொம்ப முக்கியமானது என்னென்னா பாயிண்ட் வந்து எந்த எப்போ வந்து இனாகரேட் பண்ணாங்கன்னு சொல்லுவாங்க. அண்ணா பிறந்த நாள் செப்டம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பண்ணுறாங்க. டேட் ரொம்ப முக்கியம், இயர் ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? செப்டம்பர் பதினஞ்சு எல்லாருக்கும் தெரியும், அண்ணாவோட பிறந்த நாள். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில், ஓகே, ரெண்டு ரெண்டு ஞாபகம் வச்சுக்கோங்க, ரெண்டு ரெண்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இரண்டு குழந்தைகள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வீட்டுக்கு இரண்டு குழந்தைகள் இருக்கணும், இதுதான் நல்லது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க நீங்கள். ஓகே, எங்கே தொடங்குறாங்கன்னா மதுரை சிம்மக்கல் ஆதிமூலம் தொடக்கப்பள்ளி, மதுரை சிம்மக்கல் ஆதிமூலம் தொடக்கப்பள்ளியில் வந்து தொடங்குறாங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் எப்போ திட்ட விரிவாக்கம் எப்போ பண்ணுறாங்கன்னா August twenty five two thousand twenty த்ரீல பண்ணுறாங்க, ஓகேவா? செப்டம்பர் ஃபிஃப்டீனில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா ஒன்லி ஒன் டு ஃபைவ் கொண்டு வராங்க, மதுரையில் வந்து கொண்டு வர்றாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் அரசு தொடக்கப் பள்ளிகளில் மட்டும் கொண்டு வராங்க. ஒரு ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தஞ்சு அரசு தொடக்கப் பள்ளிகளில் மட்டும் கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் ஆகஸ்ட்டு இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எல்லா கவர்மெண்ட் ஸ்கூலுக்கும் கொண்டு வராங்க, ஓகேங்களா? இது எங்கே இனாகரேஷன் பண்ணுறாங்கன்னா ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி திருக்குவளை, நாகப்பட்டினம் மாவட்டத்தில் அது வந்து இனாகரேஷன் பண்ணுறாங்க, ஓகேவா? ஸோ இதில் முக்கியமானது என்னென்னா நாட்டிலேயே ஒரு மாநிலத்தில் உள்ள அனைத்து தொடக்கப் பள்ளிகளிலும் இலவச காலை உணவு வழங்கப்படுவது இதுவே முதல் முறை. ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. இந்தியாவில் இருக்கிற இருபத்தி எட்டு ஸ்டேட்டில் அனைத்து தொடக்கப் பள்ளிகளிலும் பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்குற ஒரே ஒரு நாடு தமிழ்நாடு மட்டும்தான், சரிங்களா? ஸோ பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு முதலமைச்சரின் காலை உணவு திட்டம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது ஃபஸ்ட்டு எப்போ கொண்டு வந்தாங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு எப்போ இனாகரேஷன் பண்ணாங்க? ரெண்டு ரெண்டு குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு காலை உணவு கொடுக்கலாம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அண்ணா பிறந்த நாள் செப்டம்பர் பதினஞ்சு, மதுரையில் சிம்மக்கல் ஆதிமூலம் தொடக்கப்பள்ளி, ஓகேங்களா? இப்போ அப்போ வந்து பார்த்திங்கன்னா just one five four five பதினஞ்சு நாற்பத்தஞ்சு ஸ்கூல் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அடுத்த வருஷம், ஓகேவா? ஆகஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ், அதாவது இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறம் பத்து நாளைக்கு இருபத்தி மூணில் வந்து எல்லா ஸ்கூலுக்கும் கொண்டு வராங்க. அது வந்து ஊராட்சி நடுநிலைப்பள்ளி திருக்குவளை நாகப்பட்டினம் மாவட்டம். ஸோ ஃபஸ்ட்டு மதுரை மாவட்டம், எக்ஸ்டென்ஷன் வந்து நாகப்பட்டினம் மாவட்டம், சரிங்களா? அடுத்து பாருங்கள், இது ரொம்ப முக்கியமானது. எய்டட் ஸ்கூலுக்கும் இதை வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்டென்ஷன் பண்ணுறாங்க. அது எப்போ பண்ணுறாங்கன்னா ஜூலை பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஓகே, ஜூலை பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இது வந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் பண்ணுறாங்க. ஓகேங்களா? புனித அன்னாள் அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளியில் திருவள்ளூர் மாவட்டத்தில் பண்ணுறாங்க. சரிங்களா? ஸோ இதில் வந்து மூணு முக்கியமான கொஷின்ஸ் இருக்குது. தமிழ் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் பதினஞ்சு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அடுத்து பார்த்திங்கன்னா ஜூலை பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அப்போ இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து பாருங்கள், கலைஞரின் மகளிர் உரிமை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கலைஞரின் மகளிர் உரிமை திட்டம் இது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் செப்டம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கொண்டு வராங்க. இது அண்ணா பிறந்த நாள். இது வந்து இதுவும் அண்ணா பிறந்த நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கொண்டு வராங்க. காலை உணவு திட்டத்தை தராங்க. அதுக்கப்புறம் காலை உணவு கொடுத்துட்டு மகளிர்களுக்கு ஆயிரம் ரூபாய் பணம் தராங்க. சாப்பாடும் கொடுத்துட்டாங்க குழந்தைகளுக்கு. அவங்க அப்பா அம்மா அம்மாவுக்கு ஆயிரம் ரூபாய் பணமும் கொடுக்குறாங்க அடுத்த வருஷம். ஓகேங்களா? அப்போ கலைஞர் மகளிர் திட்டம் செப்டம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அண்ணா பிறந்த நாள். நீங்கள் பார்த்துக்கோங்க. இடம் வந்து காஞ்சிபுரத்தில் பண்ணுறாங்க. ஓகே, ஏன்னா பெண்கள் எல்லாமே காஞ்சிப்பட்டை லைக் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தான் வந்து இந்த மகளிர் உரிமை தொகையை வந்து இனாகரேஷன் பண்ணுறாங்க. ஓகேங்களா? இது எல்லாத்துக்கும் தெரியும், ஆயிரம் ரூபாய் தெரியும். இதில் தகுதி பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ்க்கு மேலே இருக்கிற பெண்கள் மற்றும் திருநங்கைகள். ஸோ ஆண்டு வருமானம் டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் குறைவாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதே போல் பத்து ஏக்கருக்கு குறைவான நிலம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இது நமக்கு பிரச்சனை கிடையாது. ஸோ நமக்கு முக்கியமானது இதில் இதுதான். எப் எங்கே வந்து எப்போ வந்து இனாகரேட் பண்ணாங்க? செப்டம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஓகேங்களா? ஸோ பார்த்துக்கோங்க. இடம் வந்து காஞ்சிபுரம். காஞ்சிபட்டு பெண்களுக்கு பிடிக்கும். அடுத்து விடியல் பயணத்திட்டம் ரொம்ப முக்கியமானது. விடியல் பயணத்திட்டம் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே எட்டில் கொண்டு வராங்க. ஓகே, மகளிர் மற்றும் திருநங்கைகளுக்கு பேருந்து இலவச பயணம். மகளிர் மற்றும் திருநங்கைகளுக்கு பேருந்து இலவச பயணம் கொடுக்குறாங்க. சரிங்களா? ஸோ இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. மகளிர் மற்றும் திருநங்கைகளுக்கு இலவச பயணம் என்றைக்குன்னா மே எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஓகேங்களா? அப்போ இருபத்தி ஒன்றில் திருநங்கைகளுக்கும் மகளிர்களுக்கும் இலவசமாக பஸ்ஸில் போகிறதுக்கு பர்மிஷன் கொடுக்குறாங்க. அதே போல் இருபத்தி ரெண்டில் குழந்தைகளுக்கு சாப்பாடு தராங்க. இருபத்தி மூணில் பெண்களுக்கு ஆயிரரூபா பணம் தராங்க. இருபத்தி நாலில் என்ன பண்ணுறாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து அது முக்கியமான ஸ்கீம் இல்லை, பின்னாடி பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா விடியல் பயண திட்டம் பெண்களுக்கு இலவசமாக பேருந்து மே எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. டேட் முக்கியம், மே எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. சரிங்களா? ஸோ அதாவது கவ தமிழ்நாடு கவர்மெண்ட் பதவியேற்றதும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்ட கையெழுத்து விடியல் பயண திட்டம். ஓகேங்களா?
அடுத்து பாருங்கள், மக்களை தேடி மருத்துவம். மக்களை தேடி மருத்துவம் மக்களை தேடி மருத்துவம் ஆகஸ்ட் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஓகேங்களா? இது மே எட்டு இருபத்தொன்று. அடுத்து இது வந்து மக்களை தேடி மருத்துவம் ஆகஸ்ட் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஓகேங்களா? தொடக்கம் வந்து சமணப்பள்ளி கிராமம், கிருஷ்ணகிரி மாவட்டம். நம்ம பக்கத்தில் இருக்கிற கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சமணப்பள்ளி ஸ்கூலில் நாற்பத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்டவர்கள், மாற்றுத்திறனாளிகள், நீரிழிவு நோயாளிகள், ரத்த அழுத்தம், சிறுநீரக நோய்களுக்கு இதெல்லாம் வந்து ஓகே. சரிங்களா? ஸோ பாருங்கள், மக்களை தேடி மருத்துவம் ரொம்ப முக்கியமானது. ஸோ இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் அஞ்சு. அது வந்து மே எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று விடியல் பயண திட்டம். இது வந்து ஆகஸ்ட் இருபத்தொன்று அஞ்சு ஆகஸ்ட் அஞ்சில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மக்களை தேடி மருத்துவம் கிருஷ்ண கிருஷ்ணகிரியில் தொடங்குறாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்கள், இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ரொம்ப முக்கியமானது ஒன்றும் இதில் இல்லை. அடுத்து வந்து இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு டிசம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செங்கல்பட்டில் தமிழகத்தின் சாலை விபத்துகளில் காயமடைந்தவர்களுக்கு நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்குள் மருத்துவ சேவை வழங்குதல் ஒரு லட்சம் வரை. ஓகேங்களா? ஸோ ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்குள்ளார என்ன பண்ணணும், இப்போ அட்மிட் பண்ணணும். அதுதான் இது. ஸோ இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு, இன்னுயிர் காப்போம் நம்மை காப்போம் நாற்பத்தெட்டு. இதுவும் டிசம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தொடங்குறாங்க. இடம் வந்து செங்கல்பட்டு.
என்ன நினைக்கிறேன்?
சரிங்களா? அடுத்து பாருங்கள், கர்ப்பிணிகளை கண்காணிக்க தொலைபேசி நூற்றி ரெண்டு.
சரியா போகுது. கண்ணு பிடிக்கும். கண்ணு அது இப்படி தேய்க்கக்கூடாது.
ஓகேவா? கர்ப்பிணிகளை கண்காணிக்க நூற்றி எண் ரெண்டு வந்து இலவசமான டோல் ஃப்ரீ நம்பரை கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஒன் not டூனா ஒன் not eight எப்படி வந்து ஆம்புலன்ஸ் போதோ அது மாதிரி ஒன் not two என்பது கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து கண்காணிக்கிறது. இது ஆகஸ்ட் பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கொண்டு வந்திருக்காங்க. ஓகே, அடுத்து பாருங்கள். ஸோ அடுத்து முக்கியமான திட்டம் புதுமை பெண் திட்டம். இது ரொம்ப முக்கியமானது. புதுமை பெண் திட்டம் செப்டம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. முன்ன சொன்னேன் இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரெண்டு குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க, ரெண்டு பெண்களுக்கும் பணம் தராங்க ஆயிரம் ரூபாய். அதாவது செப்டம்பர் அஞ்சு அதே அன்னைக்கே. ஓகே, இது அது செப்டம்பர் பதினஞ்சு, இது செப்டம்பர் அஞ்சு. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து நல்ல ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் ஹையர் எஜுகேஷன் பயிலும் மாணவர்களுக்கு அரசு பள்ளிகளில், ஓகேங்களா, சிக்ஸ் டு டுவெல்த்து இது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரரூபா பணம் கொடுக்குறாங்க. சரிங்களா? ஸோ இது வந்து இந்த திட்டத்தின் பெயர் மூவாலூர் ராமாமிர்தம் அம்மையார். அப்போ மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் அந்த பேரை மாற்றி புதுமை பெண் திட்டம்னு கொண்டு வராங்க.
எப்போ கொண்டு வராங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் அஞ்சில் கொண்டு வராங்க. சரிங்களா? ஓகே, அடுத்து பாருங்கள், தமிழ் புதல்வன் திட்டம். அது எப்படி புதுமை பெண்கள் திட்டமோ அது தமிழ் புதல்வன் திட்டம். இது ஆகஸ்ட் ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கோவை அரசு கல்லூரி. இது வந்து ஜென்ஸுக்கு ஆயிரம் ரூபாய். Six to twelfth government school படித்த ஜென்ஸுக்கு ஆயிரம் ரூபாய். ரெண்டும் பாருங்கள், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம். புதுமை பெண் திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கொண்டு வராங்க. பு தமிழ் புதல்வன் திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கொண்டு வராங்க. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் ஒம்பதில் கொண்டு வராங்க. ஓகே, அடுத்து பாருங்கள், எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளி. ஓகே, இதெல்லாம் பெருசாக பிரச்சனை கிடையாது, சும்மா ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குட்டி காவலர் திட்டம் அக்டோபர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சென்னை தலைமைச் செயலகத்தில் பள்ளி குழந்தைகளை சாலை பாதுகாப்பின் தூதர்களாக மாற்றுவது. ஓகேவா? குட்டி பார்த்திங்கன்னா வானவில் மன்றம் திட்டம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பரில் இருபத்தெட்டு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கொண்டு வந்தாங்க. பாப்பாக்குறிச்சி அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, காட்டூர், திருச்சியில். ஓகே, வானவில் மன்றம் இது வந்து சிக்ஸ் டு எயித்து my மாணவர்களுக்கு சயின்ஸையும் மேக்ஸையும் இன்ட்ரெஸ்ட்டை தூண்டுறது. ஓகேவா? ஸ்டெம்னு சொல்லுவாங்க. ஸ்டெம் ஸ்டெம் அப்படின்னா science, technology, engineering and mathematics. Science, technology, engineering and mathematics. எங்கும் அறிவியல், யாவும் கணிதம். ஸோ வானவில் மன்றம் ரொம்ப முக்கியம். சிக்ஸ் டு டுவெல்த்து படிக்கிற சாரி சிக்ஸ் டு எயித்து படிக்கிற மாணவர்கள் அறிவியல் கணித ஆர்வத்தை தூண்டுதல் STEM. Okay, science, technology, engineering and mathematics, STEM ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. வானவில் மன்ற திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நவம்பர் டுவெண்ட்டி எயிட்டில் கொண்டு வராங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், இல்லம் தேடி கல்வி திட்டம் ஐடிகே. இல்லம் தேடி கல்வி திட்டம் அக்டோபர் டுவெண்ட்டி செவன் இருபத்தி ஒன்று. ஓகேவா? கொரோனா பீரியடில் கொண்டு வராங்க. முதலியார் குப்பம், விழுப்புரம் மாவட்டம். இல்லம் தேடி கல்வி, முதலியார் குப்பம், விழுப்புரம் மாவட்டம். இல்லம் தேடி கல்வினா விழுப்புரம் மாவட்டம். ஓகே, இல்லத்தில் வந்து விழுந்து விழுந்து படிப்போம், அதுதான் விழுப்புரம் மாவட்டம். ஓகே, ஸோ வந்து கொரோனா பீரியடில் கொண்டு வந்தது. வகுப்புகள் தினமும் மாலை ஃபைவ் டு செவன். வகுப்புகள் மாலை ஃபைவ் டு செவன். இல்லம் தேடி கல்வி ரொம்ப முக்கியமானது. ஐடிகே இல்லம் தேடி கல்வி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இருபத்தேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று. ஓகேங்களா? கவர்மெண்ட்டு வந்து பதவியேற்கும் போதே அந்த பிரச்சனை வருது. அடுத்து பாருங்கள், நான் முதல்வன் திட்டம் ரொம்ப முக்கியமான திட்டம். நான் முதல்வன் திட்டம் இது வந்து மார்ச் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நான் முதல்வன் திட்டம். ஓகேவா? பத்து லட்சம் இளைஞர்களின் திறமைகளை மேம்படுத்துதல். பத்து லட்சம் இளைஞர்களுடைய திறமைகளை மேம்படுத்தல் நான் முதல்வன் திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச் ஒன்று. ஓகேவா? பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஏகப்பட்ட ஸ்கீம்ஸு. இருபத்தி ரெண்டு ரெண்டு குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. அப்புறம் நான் முதல்வன் சாப்பாடு கொடுத்தா அவன் என்ன பண்ணுறான்? முதல்வனாக மாறிடுறான். ஓகேவா? ஸோ இல்லம் தேடி கல்வி தராங்க. அடுத்து வானொலி மன்றம் ஓகேவா? இதெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே வந்துடுது. அடுத்து பாருங்க, கல்லூரி கனவு திட்டம். கல்லூரி கனவு எல்லாத்துக்கும் தெரியும். ப்ளஸ் டூ படிக்கிற பையனுக்கு உயர்கல்வியை வழிகாட்டுதல். பாருங்கள், எண்ணும் எழுத்தும் திட்டம். முன்ன பார்த்தோம் இல்லையா, இல்லம் தேடி கல்வி மாதிரி இது எண்ணும் எழுத்தும் கற்றல் திட்டம். ஆகஸ்ட் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அழிஞ்சிவாக்கம் அழிஞ்சிவாக்கம் ஊராட்சி நடுநிலைப்பள்ளி திருவள்ளூரில் பண்ணியிருக்காங்க. அரசு பள்ளிகளில் ஒன்று டு மூணாம் வகுப்பு பயிலும் மாணவர்களுக்கு, ஓகேவா, அடிப்படை கணித திறனுடன் பிழையின்றி எழுத படிப்பதை உறுதி செய்ய. ஓகேவா? அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளார எல்லா மாணவர்களும் அடிப்படை எழுத்தறிவு பெற்றிருக்க வேண்டும். ரொம்ப முக்கியமானது எண்ணும் எழுத்தும் திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. சரியா? ஸோ ஆகஸ்ட் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கொண்டு வந்திருக்காங்க. ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி திருவள்ளூரில் அழிஞ்சிவாக்கம். அப்போ எண்ணும் அது ஐடிகே இல்லம் தேடி கல்வி பார்த்தீங்கன்னா ஒன்று டு எட்டு. ஓகேங்களா? ஐடிகே வந்து பாருங்க, நாளை ஃபைவ் டு செவன் இல்லம் தேடி கல்வி ஒன்று டு எட்டு. இது வந்து ஒன்று டு மூணு எண்ணு எழுத்து மற்றும் ஒன்று டு மூன்றாம் வகுப்பு மாணவர்களுக்கு. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இது ஒரு முக்கியமான திட்டம், வேர்களை தேடி திட்டம். வேர்களை தேடி திட்டம் ரெண்டாயிரத்தி இரு மே இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கொண்டு வந்துக்கிறாங்க. வேர்களை தேடி திட்டம் என்ன அப்படின்னா, சிங்கப்பூரில் வந்து தொடங்குறாரு. சிங்கப்பூரில் வேர்னா என்னது, நம்மளுடைய மூதாதையர்கள் இருக்காங்க இல்லையா, அது மாதிரி வெளிநாடுகளில் வாழும் பதினெட்டு டு முப்பது வயது தமிழர்கள் தமிழகத்திற்கு சுற்றுலா ஆண்டுதோறும் இரநூறு இளைஞர்களை தமிழகத்தில் சுற்றுலா. ஓகேவா? அப்போ வேர்களை தேடினா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மே இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வேர்கள் மூதாதையர் அந்த மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சிங்கப்பூரில் தொடங்குறாரு. ஸோ வருஷத்துக்கு இரநூறு இளைஞர்களுக்கு தமிழை வந்து கற்றுக் கொடுக்குறது. ஓகேங்களா? அப்போ இது வந்து வேர்கள் திட்டம். சரியா? அப்போ வேர்கள் திட்டம் என்பது வெளிநாட்டில் இருக்கிற தமிழர்களுக்கு தமிழை கற்றுக் கொடுக்குறது. ஓகேங்களா? வேர்கள்லாம் மூதாதையர்கள் மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி விழுதுகள் திட்டம் பாருங்கள். இது வந்து இருபத்தி நாலு ஜனவரி ஒன்பது இருபத்தி நாலு சென்னை நந்தம்பாக்கத்தில் விரிவாக்கம் பண்ணியிருக்காங்க. அரசு பள்ளி முன்னாள் மாணவர்கள் தங்கள் படித்த பள்ளிக்கு உதவிகள். ஓகேவா? விழுதுகள்னால் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த பிள்ளைங்க பசங்க அவங்க ஸ்கூலுக்கு உதவுறது. ஓகே, அப்போ வேர்களை தேடி என்பது என்னது, நம்மளுடைய சிங்கப்பூரில் தொடங்குறாரு. யார் யாரெல்லாம் முன்னோர்கள் இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த தமிழை வந்து கற்றுக் கொடுக்கறது. ஓகே, சிங்கப்பூரில் வெளிநாடுகளும் பதினெட்டு முப்பது வயது உள்ள மாணவர்களுக்கு தமிழர்களுக்கு தமிழ் சுற்றுலா. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் மிக மிக முக்கியமான சில திட்டங்கள். ஸோ இதை நல்லா படிச்சுக்கோங்க. ஓகேங்களா?
அடுத்து பாருங்க, மிக முக்கியமானது உங்களை தேடி உங்கள் ஊரில். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்கீம்ஸ். ஓகேவா? ஜனவரி முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஜனவரி தேர்ட்டி ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களை தேடி உங்கள் ஊரில் மாதந்தோறும் நான்காவது புதன்கிழமை மாவட்ட என்ன பண்ணோம்? சென்னையை தவிர அனைத்து பகுதிகளுக்கும் நடைபெறும். சென்னையில் மட்டும் கிடையாது. ஸோ மற்ற எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் நடக்கும். ஓகேவா? அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் என்ன பண்ணோம்? காலை ஒம்பது மணிலேருந்து அடுத்த நாள் காலை ஒன்பது மணி வரைக்கும் அங்கேயே வந்து ஆய்வு பண்ணணும். சரிங்களா? அதுதான் வந்து உங்களை தேடி உங்கள் ஊரில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி முப்பத்தி ஒன்று. ஓகே, அடுத்து பாருங்கள், மக்களோட முதல்வர் திட்டம் எம்எம் கேம்ப்னு சொல்லுவாங்க. இது முக்கியமானது. டிசம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. மக்களோடு முதல்வர்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல்வர் மூன்று, மக்களோடு முதல்வர் மூன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் பதினெட்டு. ஓகேங்களா? தொடக்கம் கோவையில் பண்ணுறாரு. அதாவது மக்களோடு முதல்வர் திட்டத்தோட நோக்கம் என்னென்னா பொதுமக்களுக்கான அரசின் சேவைகளை விரைவாகவும் எளிதாகவும் வழங்குதல். ஓகேவா? முதல்வர் ஸ்டாலினின் நேரடி கண்காணிப்பில் முதல்வரின் முகவரித்துறையால் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. சரியா? ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸு பார்த்திங்கன்னா ஸ்கீம்ஸு. இதை வந்து நல்லா நீங்கள் படிச்சுக்கோங்க. சரிங்களா? Okay, thank you, all the very best.